மினாலிகா தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கங்கள். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை, திருதியை திதி இன்றைய தினம் மாலை நான்கு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது. திருவோணம் நட்சத்திரம் இன்றைய தினம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. இது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு சுகத்தை தரக்கூடிய, ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். பண வரவு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு, குறிப்பாக வீடு, நிலபுலங்கள் வாங்குவதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சில பேருக்கு வந்து வெளியூர் பிரயாணங்கள் போவதற்கு ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. பண விஷயத்தை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். பேச்சில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு வந்து அமையும். உங்களுக்கு புதிய முயற்சிகள் செய்வதற்கு இன்றைக்கு வந்து ரொம்ப தடைகள் வந்து ஏற்படுறது. சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால புதிய காரியங்கள் நீங்கள் ஈடுபடக்கூடாது. நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி உறவு முறை மிகவும் நன்றாகவே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள், ஒரு சிறிய அளவில் மன சஞ்சலங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி, ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். சிறிய அளவில் உங்களுக்கு வந்து மன சஞ்சலங்கள், ஒரு மனக்குழப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் வந்து பசங்க மூலமாக உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சி, ஒரு மனசு பெருமைப்படக்கூடிய சில சம்பவங்கள்லாம் இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வந்து நடக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தில் பத்துக்குடிய சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் சந்திரனை சஞ்சாரம் பண்ணுறதுனால தொழில் ரீதியாக பல இனிமையான விஷயங்கள் இன்றைக்கு கைகூடக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். வியாபாரத்தில் உங்களுக்கு வந்து புதிய ஒரு விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து கைகூடும். புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் செய்வதற்கான ஒரு விசேஷமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள்லாம் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தர்றது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு அஜாக்கிரதையான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். சில அசௌகரியங்கள் உங்களுடைய உடல்நிலையில் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து ஏற்படும். சிறிய அளவில் வாகன விபத்துக்கள் ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. கணவன் மனைவி உறவு முறை நன்றாகவே இருக்கும். புதிய முயற்சிகளில் சிறிய அலைச்சலோடு உங்களுக்கு வந்து காரியங்கள் வந்து நிறைவேறும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. உங்களுடைய உடல்நிலையிலே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. அதே சமயத்தில் பண விஷயத்தில் நிறைய செலவுகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய cellphone, credit card, debit card போன்ற விஷயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் கொஞ்சம் கவனங்கள் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தை சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலையை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் மாலை பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். இன்றைய தினம் சில பேருக்கு வந்து வெளியூர் பிரயாணங்கள் செய்வதற்கு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.